Hello, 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 hello.
தங்க கையற கையற உள்ள வந்து. தங்க உள்ள வந்துற உள்ள வந்துற உள்ள வந்துற.
தன்னே நான் நன்னே நானே நன்னே நான்னா தன்னந்தானே நன்னே நான்னா தன்னந்தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா ஏ தன்னே
நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
அந்த அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே அந்த அடிபணிந்தேன் நானே அந்த அருமை மாறி கதை படிக்க அருள் புரிவாய் நீயே.
தன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரு நீ எங்கந்திறந்து வாரு அந்த கருணை மாறி கதை படிக்க அருள் புரிவாய் நீயே.
தன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த தோறும் குடிசை கட்டி அங்கிருப்பா மாறி அவ ஆங்காரக்காரி அவ அழைச்சு நாமும் கூப்பிட்டாலே வந்திடுவா மாறி.
ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி அந்த அருமை தங்கை செல்லி அந்த அடியங்கம்மா கும்மி அந்த ஆத்தா வேற சொல்லி.
அந்த குளத்தோரம் குடிசை கட்டி அங்கே இருப்பா மாறி அவ குங்கும பொட்டுக்காரி அவ கூப்பிட்டாலே வந்திடுவா மாறி.
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம்மா தேசம் மதி மங்காத பிரகாசம் அங்க மணக்குதுவார் கொண்டாயில மல்லிகை பூவாசம்.
அந்த கோயிலுக்குள்ளிருப்பா குழந்த மாரியாத்தா மனம் கொஞ்சம் அவளை பார்த்தா அடா கொட்டுங்கம்மா உன்னி அந்த ஆத்தா பேர சொல்லி.
காளியம்மா பிறந்த இட கலிங்க நாடு தேசம் அது மங்காத பிரகாசம் அது மணக்குதுவார் கொண்டையிலே கதம்ப மலரு வாசம்.
ஆலயத்துக்குள்ளிருப்பான் அழகு மாரியாத்தா மன அஞ்சு அவளை பார்த்தா அட அடிங்கல் அம்மா கும்மி அந்த ஆத்தா வேற சொல்லி.
தண்ணி ஊத்தி மத்தனஞ்சு கட்டி கட்டி வைப்போம், நாங்க தள்ள வரோம் கேப்போம், அந்த தள்ள வரோம் தந்திடுவா தங்கம் முத்து மாரிய.
நெய்யூத்தி மாத்த செஞ்சு நெட்டு நெட்டு வைப்போம், நாங்க நினைச்ச வரோம் கேப்போம், இந்த நினைச்ச வரோம் தந்திடுவா எங்க முத்து மாரி.
ஏய் கொட்டு சத்தாங்குலவ கட்டி கோயிலை விட்டு வருவா, நம்ம குறைகளையும் அறிவா, இந்த குழந்தை இல்ல பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவா.
அந்த மணியோச சத்தம் கேட்டு மணிய விட்டு வருவா, நம்ம மனக்குறைய அறிவா, அந்த மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து தருவா.
ஏய் கொட்டு சத்தாங்குலவ கட்டி கோயிலை விட்டு வருவா, நம்ம குறைகளையும் அறிவா, இந்த குழந்தை இல்ல பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவா.
தங்கா கொஞ்சம் உள்ள வாங்க. தங்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து, உள்ள வந்து கொஞ்சம் உள்ள.
அப்படியே நில்லுங்களா, கொஞ்சம் கிட்டத்தட்ட நில்லுங்க.
எனக்கு ரவுண்ட் கரெக்ட் பண்ண இல்லைங்க.
தங்கா என்ன சென்டர் போங்க.
அங்க தனியா
நம்புள்ள போகாதீங்க.
ரவுண்ட் போட வேண்டாம், அந்த ரவுண்ட் கூட ஜாயிண்ட் ஆன இல்லைங்க.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா, இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா. தன்னன்
நன்னே நாதினம் தன்னானே தன்னந்தானே நாதினம் தன்னானே மோனடி
ஏ வானுலகளந்த மாயவன் பாதத்தை மகிழ்ந்துமே கும்மி கொட்டுங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தன்னந்தானே நாதினம் தன்னானே
ஆடுங்க ஐயா. தன்னே நாதினம் தன்னானே தன்னம் தானே நாதினம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தன்னந்தானே நாதினம் தன்னானே.
அடிங்க கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, நம்ம கோயில வணங்கியே கொட்டுங்கம்மா.
ஆன வரத பாருங்கம்மா, அது அசஞ்சு வரத பாருங்கம்மா.
எந்த வருஷங்கள் அருகில நம்ம நிலையங்களை வாசலிலே.
ஆன மேல வர நம்ம சாமிக்கு அழகு கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தன்னம் தானே தினம் தன்னானே.
குதிரை வரத பாருங்கம்மா, அது குலுங்கி வரத பாருங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தன்னம் தானே தினம் தன்னானே.
குதிரை மேல வர நம்ம சாமிக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தன்னம் தானே தினம் தன்னானே.
ஒட்டக வரத பாருங்கம்மா, அது ஒசந்து வரத பாருங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தன்னம் தானே தினம் தன்னானே.
ஒட்டக மேலே நம்ம சாமிக்கு ஒற்றுமைய கும்மி அடுங்கம்மா.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா, இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
கள்ளமலையில வேட்டையாடி அந்த கழிவுலிய சங்கரிச்சேன்.
வானுலகலந்த மாயவன் பாதத்தை மகிழ்ந்து மிகும்பி கொட்டுங்கம்மார்.
களைச்சு வார நம்ம சாமிக்கு கையில கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
நிலமேகவண்ண ரூபமாய் வந்தாண்டி நீ கண்டு அன்னூர் அறிந்தாண்டியர்.
வெள்ளிமலையில வேட்டையாடி அந்த வேங்க ஒளிய சங்கரிச்சேன்.
வைகுந்தம் என்னும் சீரங்கந்தாண்டி வானோர் புகழுங்கம் பிறநடியார்.
வேத்து வார நம்ம மாரிக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
5 வயதனில் அயற்பாடி தன்னை ஆடு மாடுகளை மெட்டியிலேர்.
மஞ்சி மலையில வேட்டையாடி அந்த மத யானைய சங்கரிச்சேன்.
ஆடுகன்றுகளுக்கு ஆனந்தமாகவே அயன் கூழல் எடுத்துதினாராம்.
மயங்கி வார நம்ம சாமிக்கு மயிலு கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தஞ்சம் என்று சொல்லி பஞ்சவர்கள் வந்து பாதத்தில் விழுந்து நமஸ்கரிக்கார்.
பாவ படந்தத பாருங்கம்மா, அது பத்தி படந்தத பாருங்கம்மா.
தஞ்சம் என்றறைய காக்க வேண்டும் என்று தானே அது நடந்தார்.
பாவப்பாடம் போல முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
முந்தியுதித்த விநாயகனே நயன் முக்கண்ணன் அருடதன் மகனேர்.
கோப படந்தத பாருங்கம்மா, அது கொத்தி படந்தத பாருங்கம்மா.
தொந்தி வைத்த விநாயகனே நயன் சொல்லுவன் பஞ்சவர் பாரதத்தை.
கோவை பழம் போல முத்து மாரிக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
மாயவன்னாருடன்னை வெதுரோவதை வைகுந்தம் சேர்ந்த கதை பாடார்.
கத்தரி பூத்தத பாருங்கம்மா, அது கலந்து பூத்தத பாருங்கம்மா.
தாயகமாக வெண்ணாவில் கூடியிருந்தாய சரஸ்வதி தேவியம்மா.
கத்தரி கிங்கில முத்து மாரிக்கு காசு விளையாட்ட பாருங்கம்மா.
பரமனார் குருவரனே வள்ளி பாங்கன தெய்வனே நாயகனே.
கொஞ்சம் உள்ள வாங்க.
தங்க சென்டர் குட்டீஸ் கொஞ்சம் பேக்ல வாங்க. இவங்க பேக்ல இல்லைங்க, குட்டி பேக்ல இல்லைங்க அவங்கள. நான் ஒருத்தன் தான் நனையாம இருக்கிறேன்.
நீங்க செல்லு இருக்கிறனால.
ஏன்னா இந்த கூட்டத்தை நான் ஒருத்தன் தான் நனையாம இருக்கேன்.
நீங்க கொடை பிடிச்சிருக்கீங்களா?
பழனியில ஓடுறதும் தங்கம் மேதங்கம், அந்த பால் முருகன் ஓட்டுறதும் தங்கம் மேதங்கம்.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா
அந்த ஆறு வண்டின் ஒரு சட்டம் தங்கம் தங்கம் அந்த அழகு மலை முருகன் தேரோ தங்கமே தங்கம்.
ஏய் ஏய் தன்னான்னம் தானே நன்னே நானே நானண்ணா ரன்னம் தானே நானே ரன்னம் தானே நானண்ணா.
ஆட கொஞ்சம் ஐயா உன் வயது தங்கம் தங்கம் நீயும் குழந்தை வடி வேலனையா தங்கமே தங்கம்.
ஏய் ஏய் கொட்டும் மேளம் தட்டி வரும் தங்கம் மேதங்கோ அந்த குழந்தைகள் காவாடி கோதங்கம் மேதங்கோ.
அந்த ஆடி வருங்கால்களுக்கு தங்கம் மேதங்கம் அந்த ஆவாரம்பு சிறுசலங்கை தங்கமே தங்கம்.
ஏய் ஏய் கொட்டும் மேளம் தட்டி வரும் தங்கம் மேதங்கோ அந்த குழந்தைகள் காவாடி கோதங்கம் மேதங்கோ.
அந்த எடுத்து வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கம் அந்த இயற்கலம்பு சிறுசலங்கை தங்கமே தங்கம்.
ஏய் காயிதப்பூ வர்ண வேல தங்கம் மேதங்கோ உனக்கு கணக்கு இல்ல கவாடி கோதங்கம் மேதங்கோ.
எல்லாம் சவுண்ட் விடுங்க, சவுண்ட் விடுங்க.
அந்த மாட்டி வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கம் அந்த மாதுளம்பு சிறுசலங்கை தங்கமே தங்கம்.
ஏய் கொடுமூடி தீர்த்தம் கொண்டு தங்கம் மேதங்கோ உங்க சன்னாதிக்கு கொண்டு வரோம் தங்கம் மேதங்கோ.
அந்த ஊசி படந்தம் மல தங்கம் மேதங்கம் அங்கொரு தீரச்சம் காக்கும் மல தங்கம் மேதங்கம்.
ஏய் கபாணி தீர்த்தம் கொண்டு தங்கம் மேதங்கோ நாங்க பாதையிலே நடந்து வரோம் தங்கம் மேதங்கோ.
அங்கு பாசி படந்தம் மல தங்கம் மேதங்கம் அங்கோர் பங்கு தேரோடும் மல தங்கம் மேதங்கம்.
ஏய் கலகலவையும் மழை தங்கம் மேதங்கோ அங்கே கணப்பாயமைய வேணும் தங்கம் மேதங்கோ.
அந்த செவ்வரளி பூவெடுத்து தங்கம் மேதங்கம் உனக்கு செண்டு செண்டம் மாலை கட்டி தங்கமே தங்கம்.
ஏய் காயிதப்பூ வர்ண வேற தங்கம் மேதங்கோ அங்கே கணக்கில்ல கவாடி தங்கம் மேதங்கோ.
அந்த அடுக்கரளி பூவெடுத்து தங்கம் மேதங்கம் உனக்கு அழகழகா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
ஏய் நந்தவானந்திரண்டு தங்கம் மேதங்கோ உனக்கு நல்ல நல்ல பூவெடுத்து தங்கம் மேதங்கோ.
அந்த பூவீரன் அர்வானுக்கும் தங்கம் மேதங்கம் நம்ம பழனி மேல முருகன் மேலே தங்கமே தங்கம்.
ஏய் பொங்காவானந்திரண்டு தங்கம் மேதங்கோ நாங்க புது மலரும் தானே எடுத்து தங்கம் மேதங்கோ.
அந்த பூவீரன் அர்வானுக்கும் தங்கம் மேதங்கம் நம்ம பழனி மேல முருகன் மேலே தங்கம் மேதங்கம்.
ஏய் ஏய் கையால பூவெடுத்த தங்கம் மேதங்கோ அது கம்பளிக்கு போகும் என்ன தங்கம் மேதங்கோ.
அந்த பொன்னூசி கொண்டும் மல்லோ தங்கம் மேதங்கம் அந்த புது மலரும் தானே எடுத்து தங்கமே தங்கம்.
ஏய் விரலால பூவெடுத்த தங்கம் மேதங்கோ அது வேம்படிக்கு போகும் என்ன தங்கம் மேதங்கோ.
தங்க எல்லாம் சத்தம் போடணும். பம்ப சத்தம் இல்ல, நம்ம சத்தம் வரணும்ல. மைக்ல சொல்லுங்க. பாலு பாலு மைக் வாங்கி சொல்லு. மைக் எல்லாம் சத்தம் போட சொல்லுங்க. பம்ப சத்தம் இல்லாததுக்கு நம்ம எல்லாம் சத்தம் கைதட்டே சத்தமா இருக்கணும். நீங்க வாங்கி சொல்லுங்க, நீங்க வாங்கி சொல்லுங்க. வாங்கி சொல்லுங்க. அண்ணன் கிட்ட கேட்டு. இல்லை, நான் பம்ப சத்தம் இல்லை, நம்ம கை தட்டுறதே பயங்கர சத்தமா இருக்கணும் அப்படின்னு.
என்ன ரவுண்ட் கரெக்ட் பண்ணி நில்லுங்க. இசைக்கருவி பம்பை இல்லாதால நீங்க தட்டுற கை சத்தம் நல்லா கேட்குற மாதிரி தட்டுங்க. ஒன்னாம்படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரமா பத்திரகாளி எங்கருப்பசாமி எம்பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி எம் முன்னோர என்ன பேச்சியா தலமாரி எம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே, சித்திர கோபுரங்கட்டவே.
அலாம்பன்னைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு வண்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளி எங்கருப்பசாமி எம்பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னார என்ன பேச்சியா தலமாரி எம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே, சித்திர கோபுரங்கட்டவே.
அலாம்பன்னைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கா ஓர ஓரமாம் பத்திரகாளி எங்கருப்பசாமி எம்பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சியா தளமாரி எம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே, சித்திர கோபுரங்கட்டவே.
அலாம்பன்னைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமாம் பத்திரகாளி எங்கருப்பசாமி எம்பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சியா தளமாரி எம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே, சித்திர கோபுரங்கட்டவே.
ஆலாம்பன்னைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வண்ணக்கிளி ஓர ஓரமாம் பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி எம் முன்னோர என பேச்சியா தளமாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே. தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே.
ஆறாம் படி எடுத்து அறுவண்ணக்கிளி ஓர ஓரமாம் பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி எம் முன்னோர என பேச்சியா தளமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே. தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே.
ஏழாம் படி எடுத்து ஏழு வண்ணக்கிளி ஓர ஓரமாம் பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி எம் முன்னோர என பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புது ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே. தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னனை நார் தினம் தன்னானே.
கொட்டிய கையும் அழிச்சு போச்சு, அந்த கோணவளவிக விட்டு போச்சு. நித்திர வந்து நிலவ மறைக்குது, உத்தரவு கொடு கழித்தாயே.
இந்த வருஷங்கள் அருகிலே நம்ம எந்திளைகள் தலை வாசலிலே நெஞ்சி கொலுசு கழுடாமல் நீங்க மெட்டும்படி கும்மி கொட்டுங்கம்மா.
அப்படியே லைனுக்கு வந்துருங்க.
பெல்ட்டெல்லாம் கழட்டியாச்சு.
105வது அரங்கேற்ற விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கருமத்தம்பட்டியினுடைய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக, குழுவினர் சார்பாகவும் அவர்களை பலத்த கைதட்டல் கொடுத்து வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். அவர்களுக்கு
ஏய் சூப்பர் ஐடியா. மாமா பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டா நனைய மாட்டீங்க. இரு இரு இரு.